நன்றி நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களுக்கும் பெருமதிப்புக்குரிய என்னருமை தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் மகளிர் மன்றம் மகளிர் அனைவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற விலகு என்று கூறும் குரலின் தன்மைக்கேற்றவாறு உலகத்திற்கே நம்மை கொடுத்தது தாயும் தந்தையும்.
ஹால்.
இந்த தாயும் தந்தையும் முதல் தெய்வம் என்று வணங்கியது விநாயகப் பெருமான்.
இங்கே வள்ளிக்கு நடிக்கும் புதுகை சேர்ந்த தேன்மொழி அவர்களுக்கு மகளிர் AFC மகளிர் மன்றம் கற்பகவள்ளி அவர்கள் சார்பாக பொன்னாடை அணிந்து கூறப்படுகின்றார்கள்.
வள்ளியாக நடிக்கும் இந்த தேன்மொழி வள்ளிக்கு பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய அற்புத வள்ளி சகோதரிகளுக்கும் மகளிர் மன்றத்தார்களுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்தினிலே மேற்பாடி வனத்தினிலே நம்பி தலைவனுக்கு வளர்ப்பு மகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆதி என்ற சொல்லை அறிய வேண்டும், அகண்ட பரிபூர்ணத்தை காண வேண்டும். ஜோதி என்ற சுடர் ஒளியை கையில் தாங்கி சுற்றந்த வேல் கொண்ட முருகனை இங்கு வர வேண்டும். எனக்கு மட்டுமல்ல என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்லாசி தர வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவையகம் எள்ளுக்கு இறைத்த நீர் வாய்க்காய் வழி ஓடி அங்கு புல்லுக்கும் பசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவரே உள்ளர் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று சொல்லக்கூடிய எனக்கு கிடைக்கும் முருகப்பெருமானுடைய திருக்காட்சி உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எனக்கு கொடுக்கும் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்கள் எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும். முருகனுடைய அருளோடும் முருகனுடைய காட்சியோடும் நீங்கள் எல்லோரும் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே கந்த பெருமான் இங்கு வர வேண்டும். கந்தன் வருகைக்காக வெள்ளக்கமலத்தை வீற்றிருப்பார், வாணியன் உள்ள கமலத்தில் உவந்திருப்பாள், கள்ளத்தோர் பாவில் இருப்பான் ஐந்து, அவள் பாதமறிவோர் நாவல் இருப்பான் ஐந்து என்று சொல்லக்கூடிய கலைவாணி என்று என்னுடைய நாவலை இருக்கணும். நல்ல தமிழ்களை அள்ளி கொடுக்கணும். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னா எனக்கு பெரிய ஒத்துழைப்பு வேணும்.
அப்படியா?
ஒரு கை தட்டினா ஓசை கிடைக்காது. எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாதான் அங்கே ஓசை கிடைக்கும். சரி, இந்த கூட்டத்துக்குள்ளே நம்ம போய் மோதக்கூடாது அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். அதனால் ஒரு கை தட்டினா ஓசை இருக்காது. எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னா யார் ஒத்துழைக்கணும்? உங்கள் ஒத்துழைப்பு தேவை.
ஓஹோ.
நாலு பக்கமேளம் நாலு பேரும் கண்கண்ட கடவுள் மாதிரி. எப்போ வரைக்கும்? ஒவ்வொரு சீசனும் முடிகிற வரைக்கும்.
ஓ, அப்புறம்னா
அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருப்பீங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் இருப்போம்.
நல்லபடியா
அதனால் இன்னைக்கு 6 மணி வரைக்கும் நீங்கள் தான் எனக்கு கண்கண்ட தெய்வம். ஆமாம். அதுக்கப்புறம் VMS தானே, VMS ஒளிபெருக்கத்தார்கள் எனக்கு கடவுள் மாதிரி. இப்போ மட்டும் இல்லை, எப்போ சந்திச்சாலும் நீங்கள் தான் எங்களுக்கு தெய்வம். என்ன காரணம்? எங்களுக்கு வரிசையாக அந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுனால சில சமயம் தூங்குவோம், சில சமயம் தூங்க முடியாது. எங்களுக்கு உடல்நிலைய ஒப்புதல், உடல்நிலை ஒத்துழைக்காது. ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் தொண்டை கட்டிக்கும், ஒரு நாள் சளி இருக்கும், இன்னொரு ஒரு நாளைக்கு பேசவே முடியாது.
அப்ப அந்த மாதிரி நேரத்துல எங்களை சரி செய்து, சரி எப்படி இன்னர் வைக்கிறதா, பேஸ் வைக்கிறதா, கெயின் வைக்கிறதா அப்படின்னு எல்லாத்தையும் சரி செய்து எங்களுடைய குரலை வெளிக்கொண்டு போய் மக்களிடத்துல சேர்த்து அவங்க எல்லாரும் கை தட்டுனாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா எனக்கு தொண்டை கட்டுனாலும் பரவாயில்லையே, நல்லா பாடியிருக்கோமே அப்படின்னு எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை கொடுக்கறது யார் அப்படின்னா VMS. அதனால ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. அதற்கு பிறகு ஆமாம், அதற்கு பிறகு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஒவ்வொருத்தருக்கும் 3 வேணும்ப்பா. 3னா என்ன? இயல் என்ற பேச்சு, இசை என்ற பாட்டு, நாடகம் என்ற நடிப்பு. ஏன் நாடகம்னு சொன்னாங்க? உலகத்துல உள்ள அனைத்து விஷயங்களையும், இந்த நாட்டில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் இந்த அகத்தின் வழியாக கொடுப்பதற்கு பேர் தான் நாடு கூட்டல் அகம்னு சொன்னாங்க. அதனாலதான் நாடகம். இந்த நாடகக்கலை அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு என்ன சொன்னாங்க? இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது நாடகம் அழியுதுன்னு சொன்னா யாராவது ஏத்துக்குவோமா சொல்லுங்க? அதுவும் பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு ஒரு சிறப்பான நாள் தெரியுமா? நேற்று ஒரு சிறப்பான நாள் இருந்துச்சு. நேற்று என்ன சிறப்பான நாள் தெரியுமா வாத்தியார?
என்ன பிறந்த நாள்?
நீங்க என்ன வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தானே?
ஆமாம், ம்
ராமநாதபுரம் மாவட்டம். நேற்று ஒரு அற்புதமான சிறந்த நாள்.
ம்
என்ன நாள் அப்படின்னா நம்ம என்னைக்கும் மறக்கவே கூடாத நாள். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய 11வது குடியரசுத் தலைவி என்ற பேரும் புகழும் பெற்று சுயநலமில்லாமல் பொதுநலத்துக்காக தன்னுடைய அறிவையும் தன்னுடைய இளமையும் கொடுத்த APJ Abdul Kalam ஐயாவுடைய 10வது நினைவு ஆண்டு.
ம்
யாருக்காவது தெரியுமா? இந்நேரம் ஒரு சினிமா நடிகருடைய பிறந்த நாள்னா அவங்க கட்ட விட்டாங்கன்னு வச்சு அவங்க கட்ட விட்டில் போய் பாலை ஊற்றி அது நிறைய மாலையை போட்டு பூவை தூக்கி பூவை தூவி என்னென்ன அநியாயம் பண்ணுறீங்க? அப்போ ஏதாவது சினிமா நடிகர்களுடைய பிறந்த நாள்னா உங்களுக்கு ஞாபகம் வருது, இளைஞர்களுக்கு சொல்கிற ஞாபகம் வருது. ஆனால் என்றுமே உலகத்துக்கே சூப்பர் ஸ்டாராக இருந்த துருவ நட்சத்திரமாக விளங்கிய APJ Abdul Kalam ஐயாவுடைய 10வது நினைவு ஆண்டு யாராவது நினைச்சு பார்த்துருக்கோமா? நினைச்சு பார்த்ததில்லை. ஆனால் நினைக்கணும். அவங்களெல்லாம் நினைச்சாதான் அவர் ஒருவர் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அக்னி சிறகுகள் அப்படின்ற ஒரு ஏவுகணை ஏவிருக்க முடியாது. எல்லா நாடுகளிலிருந்து நம்முடைய இந்தியாவை காப்பாற்றிருக்கவே முடியாது. அணு அளவு கொண்டது தான் நம்ம இப்போ இந்தியாவை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. அப்பேற்பட்ட மிகப்பெரிய மகான் பிறந்த நாடு உங்கள் மாவட்டம்.
ஆ ஆமாம்.
புரியுதா? மாவட்டம்
ஆ
புரிஞ்சுக்கணும் முத.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள். அதையும் சிறந்து இன்னைக்கு பாருங்களேன், பெண்கள்னா இந்நாட்டு கண்கள்.
பெண்கள் இல்லை அப்படின்னா சத்தியமா சொல்ற உலகமே இருண்டுரும். பெண்கள் இல்லாம ஏதாவது நடக்குமா? எப்படியாவது பெண்களை ஐஸ் வச்சு பெண்களை காக்கா பிடிச்சி எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பெண்களுக்கு இலவசம் கொடுக்கறது. நல்லா யோசனை பண்ணிக்கணும். நம்மெல்லாம் பெண்கள்லாம் யோசனை பண்ணிக்கணும். எதுக்காக ஆண்களுக்கு இலவசம் கொடுக்கறது? கொடுப்பாங்களா? அவங்களாம் கொஞ்சம் சிந்திச்சிருப்பாங்க. ஏண்டா நீ இலவசமே கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிட்டு போடுறவங்களுக்கு தான்டா வர வைக்கிறவங்கள தான் வர வைப்போம் அப்படின்னு அவங்க சிந்திப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, மனசாட்சி கட்டுப்பட்டவங்க. ச்சே போகுதியா, அவங்க அதை கொடுத்தாங்க இதை கொடுத்தாங்க, எப்படி அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணுறது, வாங்கிட்டோம் அவங்களையே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திக்காமல் பாடுறோம். அதனால இலவசம் என்பது பெண்களுக்கு மட்டும்தான். ஏன்? பெண்களால் மட்டும்தான் இந்த வீட்டையும் ஆள முடியும், நாட்டையும் ஆள முடியும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் பெண்கள் இந்நாட்டு கண்கள். வாரியார் சுவாமிகள் சொன்னது போல பெண்ணறிவும் நுண்ணறிவும் சொன்னாங்க. பெண்கள் தான் இந்த உலகத்திலேயே மந்திரி போல, ஆண்கள் போல ராஜா மாதிரி. ராஜாவுக்கு ஒரு ஆபத்து இருந்தா ராணி தான் காப்பாற்றணும். டே மந்திரி என்ற ராணி தான் காப்பாற்றணும். விளையாண்டுருப்பீங்க அதில் செஸ்ஸு, அதில் பாருங்க, அதில் தான் நம்ம குறிப்பு கொடுக்கும். ராஜ சிவனேன்னு இருப்பார், ராஜாவை சுற்றி ராணி தான் இருப்பார். படை பலங்கள்லாம் தோத்து போனாலும், மந்திரிகள் எல்லாம் தோத்து போனாலும், யானைப்படை குதிரைப்படை தேர்ப்படை எல்லாம் தோத்து போனாலும் கடைசியில் ராஜாவை ஜெயிக்க வைக்கிறது யாரு? ராணி தான். ராணியை தொட்டா மட்டும்தான் ராஜாவை தொட முடியும். ராணி இருக்கிற வரைக்கும் ராஜாவை ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி பெண்கள் இருந்தாதான் வீடும் சிறப்பாக இருக்கும், நாடும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக வழங்கி கொண்டிருப்பது என் இனத்தாரை சேர்ந்த மகளிர் அணி. மகளிர் அணி பேர் என்ன?
KFC ஏ
KMC, AMC, AMC, FC, AFC மகளிர் குழு. இந்த மகளிர் குழு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒரு அற்புதமாக எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு இந்த நிகழ்ச்சியை வழங்கியிருக்காங்க. அதனால என்னுடைய மகளிர் மன்றத்தாருக்கு என்னுடைய சிறப்பான நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்ல, என்னுடைய மகளிர் தான் இந்த நிகழ்ச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த நிகழ்ச்சியையும் எங்களுடைய நாடக கலையும் உள்ளூர் மட்டும் இல்லை வெளியூர்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது எது அப்படின்னா இந்த ஒளி நாடா தான். இந்த ஒளி நாடா இருக்கிறதுனால எல்லாரும் நல்லதும் பெறுறாங்க, கெட்டதும் பெறுறாங்க. அது கைபேசி மாதிரி. கைபேசி நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தா நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட விஷயங்கள் படுப்படுத்தினா அந்த கெட்ட விஷயமா தான் நடக்கும். அது கைபேசி போல. அதனால இந்த ஒளிநாடா எடுத்து யூடியூப் சேனல், என்ன சேனல் KMC, AMC, AMC, FC, AFC மகளிர் குழு.
KFC. ஏ
இந்த மகளிர் குழு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒரு அற்புதமாக எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு இந்த நிகழ்ச்சியை வழங்கியிருக்காங்க. அதனால என்னுடைய மகளிர் மன்றத்தாருக்கு என்னுடைய சிறப்பான நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமல்ல, என்னுடைய மகளிர் தான் இந்த நிகழ்ச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த நிகழ்ச்சியையும் எங்களுடைய நாடக கலையும் உள்ளூர் மட்டும் இல்லை வெளியூர்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது எது அப்படின்னா இந்த ஒளி நாடா தான். இந்த ஒளி நாடா இருக்கிறதுனால எல்லாரும் நல்லதும் பெறுறாங்க, கெட்டதும் பெறுறாங்க. அது கைபேசி மாதிரி. கைபேசி நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தா நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட விஷயங்கள் படுப்படுத்தினா அந்த கெட்ட விஷயமா தான் நடக்கும். அது கைபேசி போல. அதனால இந்த ஒளிநாடா எடுத்து யூடியூப் சேனல், என்ன சேனல் ARAVAN MEDIA பேரு ராகுல், ARAVAN MEDIA ராகுல் அன்பருக்கு நன்றி. எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை வெளிநாடுகளுக்கு எல்லாம் கொண்டு போய் சேர்த்து, ஐயா தமிழகத்தில் எப்படி ஒரு கலை நிகழ்ச்சி இருக்கு, இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழையும் கொண்டு வந்து இந்த கலைஞர்கள் சேர்க்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த மீடியா தான். அதனால ARAVAN மீடியாவுக்கு என்னுடைய சார்பாக, என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் ஒரு சிறப்பான நன்றி. ஏன் வந்திருக்கேன், எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா, கந்த பெருமான் இங்கு வரணும்.
ம்
ஏன் கந்தன் வரணும்?
ஏன் வரணும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம்
இந்த உலகமே எந்த நோய் நொடி பிணி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும். அதனால முருகப்பெருமானை வரவேற்கும் பொருட்டு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சனென வேல் தோன்றும், நெஞ்சு ஒரு காலம் நினைக்கையில் இரு காலம் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன்னே அருவமும் உருவமுமாகி அனாதையாய் பழவாய் ஒன்றாய் பிரம்மமா என்ற ஜோதி உயமுதரும் மேனியாகி கருணை கூறு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வருவார் உதித்தனர் உலகையே என்று சொல்லக்கூடிய கலியுக கடவுள் கந்த பெருமான். ஏன் கலியுக கடவுள் கந்த பெருமான்?
ம்
கல் தோண்டி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த குடியில் வீர வாளோடு பிறந்தது தமிழ். கன்னடம், கழித்தெலுங்கு, துளு, மலையாளம் இந்த 5 மொழிகளும் தமிழோடு உதிரங்கள் அப்படின்னு கோனார் தமிழ் உரை நமக்கு எடுத்து காட்டுது. பாருங்களேன், எல்லா மொழிகளுக்கும் வடிவத்தாலே மனிதர்கள் கண்டுபிடித்தது.
சரி. ம்
ஆனா நம்ம தமிழ் மொழி மட்டும்தான் ஆதியும் அந்தமும் இல்லாமல் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் ஜோதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் கொடுத்த மொழி தமிழ் மொழி. அவருடைய நாவிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட மொழி தான் தமிழ் மொழி. அப்ப சிவபெருமான் கொடுத்த மொழி என்ன மொழி? தமிழ் மொழி.
தமிழ் மொழி.
அப்ப அவதானே அம்மாவா இருக்கணும்.
ஆமாம்.
அப்ப தமிழ் கடவுள் யாரு? முருகன். வரியா, நான் கண்டுபிடித்த நான் கொடுத்த மொழிக்கு என்னுடைய பிள்ளையே பொறுப்பாக ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் கடவுள் முருகப்பெருமான சாதாரணமாக கொடுக்கல. உயிரெழுத்து 12 கரங்களாகவும், மெய்யெழுத்து 18 கண்களாகவும், ஆயுத எழுத்து 1 ஆயுதமாகவும், 247 எழுத்து முருகனுடைய நாடி நரம்புகள் அனைத்துமே ஒன்று கூடி இணையக்கூடியதுதான் தமிழ் மொழி.
ம்
அதனாலதான் தமிழ் கடவுள் முருகப்பெருமான்னு சொல்றோம். சரியான வாத்தியாரா?
சரிதான், உண்மைதாம்மா.
உண்மைதானே?
தமிழ் கடவுளே முருகன் தானே, ஏ அதில் இன்னும் சந்தேகமே இல்லை.
நீங்க படிச்சவங்க தானே, இதுல மாற்று கருத்து இல்லைல்ல? தமிழ் கடவுள் முருகன் தான்.
ஆமாம்.
சரி, அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
யாரு கேளுங்க அவங்கள்ட்ட.
சும்மா தைரியமா சொல்லுங்க. தமிழ் கடவுள்னா யாரு? முருகன் தான்.
முருகன் தான். ஆ
முருகன் தான். உலக அறிந்த விஷயம் யா, உலக அறிந்த விஷயம், நாடறிந்த விஷயம். அப்பேற்பட்ட தமிழ் மொழி சிறந்தது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்னு கணிகன் பூங்குன்றனார் சொன்னார். அப்படின்னு இந்த மொழி ஏற்கனவே அமெரிக்காவில் பொறிக்கப்பட்டது, ஆனால் அது வெளியில் யாருக்கும் தெரியாம இருந்தது. இந்த மொழி தமிழ் மொழி அமெரிக்காவிலேயும் இருக்கு அப்படின்னு நமக்கு எடுத்து காட்டினது யார் அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை தான். அவங்க தான் இந்த மொழி ஒன்று இருக்கு, நம்ம தமிழ் மொழி சிறந்த மொழி அப்படின்னு எடுத்து காட்டியது. திருமுருகாற்றுப்படையில முருகபெருமானே நக்கீரரை காப்பாற்றி 1000 பேரையும் காப்பாற்றி முருகப்பெருமானே சொன்ன மொழி நீ திருமுருகாற்றுப்படையை எழுது அப்படின்னு நக்கீரருக்கு சொன்ன வாக்கு. முருகப்பெருமானுடைய பேச்சை கேட்டு திருமுருகாற்றுப்படை எழுதினார் நக்கீரர். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் ஒத்துக்கிறோம். ஆனா ஒருத்தர் சொல்றாரு தமிழ் கடவுள் முருகன் இல்லேன்னு.
ம் ஆ அதெல்லாம் இருக்கு.
என்ன வாத்தியார சொன்னது யாருன்னு தெரியுமா? என்ன வாத்தியார, ஒரு கிளர்க்கா ஆரியா நீங்க, இல்லை தலையாரியா, இல்லை என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க?
ம் சரி இருக்கு ஏதாச்சும் ஒன்று. ஆ
பிரசிடண்ட். ஏங்க நீங்கள் பிரசிடண்டாக இருக்கீங்க, அதை தெரிஞ்சுக்க வேணாமா? தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்கீங்க.
பஞ்சாயத்து கிளர்க்காக வேலை பார்க்குறோம்மா. ம்
பஞ்சாயத்து கிளர்க்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, கவர்மெண்ட் வேலை. அப்படி இருந்தும் இதுக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு ஆர்வம். இந்த நாடக உலகத்தை நம்ம நேசிக்கணும், இந்த கலையை நேசிக்கிறார் அப்படின்றதுக்காக அவர் வர்றார். அப்பேற்பட்டவங்க நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு உலகறிந்த உண்மை. தமிழ் கடவுள் முருகன் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா யார் தெரியுமா?
ம்
வேற யாரும் இல்லை, நம்ம அமைச்சர் தான். அவர் சொல்றாரு தமிழ் கடவுள் முருகன் இல்லைன்னு. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? இதை வலைத்தளத்தில் நான் பார்த்துட்டு கொஞ்சம் அதிர்ந்தேன். ஆகா, இப்போ வேற யாராவது இருப்பாங்களோ அப்படிங்கிறதுக்காக. என்ன காரணம், இந்த உலகத்துக்கே எல்லாருக்கும் தமிழை ஓதுவிக்கணும் அப்படின்னு தமிழுக்காக பாடுபட்டவர்கள் ஏராளம், கோடி கணக்கில். அவங்க கண்டுபிடித்த கொடுத்த தமிழை நம்ம அழிக்காமையும் மறைக்காமையும் இருந்தாவே பெரிய விஷயம்தான். நம்ம திரும்பவும் அதில் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணாட்டியும் இதை ஒருத்தர் சொல்லிட்டாரு. இதை நான் வலைத்தளத்தில் பார்த்துட்டேன், கொஞ்சம் அதிர்ந்தேன். ஆனால் இதே வலைதளத்தில் என் பொண்ணுக்கிட்ட காமிச்சேன். 6வது படிக்கிறா என் பொண்ணு, காமிச்சேன். பாப்பா தமிழ் கடவுள்னா யார் பாப்பான்னு கேட்டேன். அவள் என்னைய கேட்டான், என்னங்கம்மா தமிழ் கடவுள்லாம் யாருன்னு கேட்குறீங்க? நீங்கள் நாடகம் நடிக்கிறீங்க, நாடகத்தில் அனிதனமும் முருகனை நினச்சே பேசுகிறீங்க, முருகனை நினச்சே பாடுறீங்க. நீங்கள் எப்பாவது வீட்டில் பேசும் பொழுது முருகன் அப்படின்ற ஒரு தெய்வம் இல்லை அப்படின்னா நம்மளாம் பொழைச்சிருக்க முடியாதுமா, அவருடைய பேர் சொல்கிறதுனால தான் நம்ம நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, நம்ம இவ்வளவு சுகமாக இருக்கிறதுக்கு காரணமே தமிழ் கடவுள் முருகன் தான் இப்படியே சொல்கிறீங்க. அப்புறம் தமிழ் கடவுள் யாருன்னு என்கிட்ட கேட்குறீங்களே அப்படின்னா, இல்லைம்மா ஒருத்தர் சொல்கிறாரு தமிழ் கடவுள் முருகன் இல்லைன்னு, யாருமான்னு கேட்டான். அப்போ அந்த வலைதளத்தை காமிச்சேங்க பாரு அப்படின்னு. அவர் அதை சொல்லும்போது இவ பார்த்துட்டு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ஏம்மா இவர் நல்லா தனமாக இருந்தார், இவருக்கு என்னம்மா ஆச்சுன்னு கேட்டா.
எப்படி இவர் நல்லா தானே இருந்தார், இவருக்கு என்னாச்சு? முருகன் இல்லைன்னா அப்புறம் யாருமா இவரை உட்கார வச்சு படிக்க வைக்கணுமா அப்படின்னா. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பிள்ளைங்க மனசுக்குள்ள போய் ஏறணும். ஏன்னா இளமையிலே கல் அப்படின்னு அவை மூதாட்டி சொன்னாங்க. இளமையிலே கற்கக்கூடிய கல்வி தான் முதுமை வரைக்கும் வரும். அதனாலதான் அவை மூதாட்டி சொன்னா அறம் செய்ய விரும்பு ஆறுவது சின்ன அப்படின்னு ஆத்திச்சூடியை கொடுத்தா. அப்பேற்பட்ட அவை மூதாட்டி தமிழுக்காக, தமிழ் கடவுளுக்காக பாருங்க, முருகப்பெருமானே அவை மூதாட்டினுடைய வாய் வழியாக தமிழுடைய பெருமையை கேட்டாதான் நமக்கு நூல்கள் சரித்திரம் எல்லாமே சொல்லுது. அப்பேற்பட்ட முருகனை போய் இல்லைன்னு சொன்னா இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த முருகப்பெருமானே போற்றணும் புகழணும். முருகனுக்காக நான் வந்திருக்கேன். எப்படி தெரியுமா? வந்த வினையும் வருகின்ற வழிவினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே திருச்செந்தூர் நகர் சேவகா உன் திருவடி பற்றி மேவியோருக்கு என்றும் வாராதே வினை அப்படின்னார். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம் ஆலயம் வல்லபிரானாருக்கு வாய் கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெள்ள தெளிந்தவனுக்கு ஜீவனே சிவலிங்கம். நாங்க சிவனாகப்பட்டவர் வேற எங்கும் இல்லை, நம்ம உடம்புலதான் இருக்கார். நம்ம அதை தேடணும், வெளிக்கொண்டு வரணும். உலகத்துல எல்லா பக்கமும் ஆலயம் இருக்கு. ஆலயம் தொழுவது சாலமன் அன்று. கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். நாங்க யாராவது எல்லாரும் கோவிலுக்கு போறோம் தானே, யாராவது முழு மனதோடு இறை வழிபாடு செய்தவர்கள் யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க.
ஆமாம்,
நான் சாமி கும்பிடும்போது எதையுமே நினைக்க மாட்டேமா, என்னையவே மறந்துடுவேன். என் மனதுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் எதுவுமே இருக்காது. கடவுள் தான் என் கண்ணுக்கு முன்னாடி தெரிவாரு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
அது
கடவுள் முன்னாடி போய் நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு கண்ணை மூடுனா நமக்கு எம்புட்டு எம்புட்டு பிரச்சனை இருக்கும்.
ம் சரி,
நமக்கு யார் யார் இம்சை கொடுக்குறாங்க, நமக்கு யார் யாரும் தொந்தரவு பண்றாங்க, நமக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் இந்த மனசு நினைக்கிறதே தவிர, யாராவது ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி சிந்தையிலே சிவனை நிறுத்தினால் நம்ம கோயில் குளமெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லை. வாத்தியார, சிவனே நம்மளை தேடி வருவார்.
ஆமாம். ஓ,
அதுதான் அந்த வழிபாடை தான் சித்தர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மனிதர்களை ஒருநிலைப்படுத்த முடியாது மனதை.
நான் படுத்தணும், படுத்தினாதான் சித்தர்கள்.
ம்
படைக்க முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண மனிதர்கள் தான்.
ம்
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளால சரியான இறை வழிபாடு செய்ய முடியாது அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோமா? இதுதான் உண்மை. ஆனால் 75% இறைவனை நினைத்து இப்ப முருகபெருமானுக்கு மாலை போடுறாங்க, ஐயப்பன் கோவிலுக்கு ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுறாங்க.
ஆமாம்.
48 நாள் விரதம் அவருக்கு. இவருக்கு முருகன் தமிழ் கடவுள் இல்லையா, அதனால மக்களை தொந்தரவு பண்ண மாட்டார். எப்படி வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் மாலை போடலாம், விரதம் இருக்கலாம். ஆனா ஒரு நாள் ஒத்தப்பட கணக்கு, ஒரு 11 நாள், 21 நாள், 15 நாள் அப்படி ஒத்தப்பட கணக்கு. இன்னும் அம்மா இருக்கா பாருங்க, மாரியம்மா, அவளுக்கு கணக்கே வேணாம். எங்க ஆளுங்கெல்லாம் பார்க்கணுமே, ஆதிபராசக்தி கோயிலுக்கு மாலையை ஓட்டுக்கிட்டு அதுக பண்ணுற அநியாயம். பாரியா வலைத்தளத்தில் பார்த்துட்டு நான் யார் யாரோ பேசினாங்க. இந்த பொம்பளைலாம் எதுக்கு ரொம்ப கேவலமாக, சத்தியமாக சொல்கிறேன், தயவு செய்து ஆதிபராசக்தி கோயிலுக்கு மாலை போட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போகிற பெண்கள் போயிட்டு கண்ணியமாக போயிட்டு கண்ணியமாக வாங்க. நம்ம ஊர் சுற்றுப்பயணத்துக்கு போகலை, சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு போகலை, கடவுளை கும்பிட போகிறோம், ஆதிபராசக்தியை வணங்க போகிறோம். அங்கே போயிட்டு வரும்போது இதுக்கு போடுற குத்தாட்டம் போகும்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம்.
போயிட்டு வரும்போதுல போகும்போதே அம்மா டிரைவர் அம்மா டிரைவரு
இப்போ சொல்லுங்க, நீங்கள் மாலை போட்டு ஒரு வாரம் விரதம் இருந்து போறீங்களே, இதில் எப்படி முழுமையாக இறைபக்தி உங்களுக்கு இருக்கும்? நான் கேட்குறேன், இது இறைபக்தின்னு சொல்ல முடியுமா? வெளியில நாங்களும் தான் வருஷ வருஷம் ஆதிபராசக்தி கோயிலுக்கு மாலை போட்டு போகிறோம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அதில் நேர்மை இருக்கணும், பக்தி இருக்கணும், சுத்தம் இருக்கணும். போகும்போதே நண்பர் சொன்ன மாதிரி குத்தாட்டம் போட்டுக்கிட்டு போனால் இதெல்லாம் எவ்வளோ பெரிய சாமியை இழிவுபடுத்துகிற மாதிரி. அதனால தான் நான் சொல்கிறேன், யாரும் எதுவும் நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, பெண்கள் நான் நியாயமாக சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தூரம் பக்தியோட ஒரு கட்டுப்பாடோட ஒரு கோப்போட இருந்து தெய்வ வழிபாடு செய்கிறோமோ அப்பதான் நம்ம கோவிலுக்கு போனால் அந்த புண்ணியமும் பலனும் நம்மளை வந்து சேரும். நம்ம ஜாலிக்காக நம்ம சந்தோஷத்துக்காக கோயிலுக்கு போகிறது அல்ல இறை வழிபாடு. அதனால தான் சொல்கிறேன், ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி சிந்தையிலே சிவனை மட்டும் இல்ல ஆதிபராசக்தியை நினைத்து நீங்கள் எங்களை வழிபட்டாலும் அவ வருவா இங்கே, என்னத்தா என்னை கூப்பிட்டியா அப்படின்னு அவ ஓடி வருவா. நம்ம அங்கே போகணுன்னு அவசியமே இல்லை. அதனால தான் இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வருஷத்தில் 365 நாளும் நம்ம சாமி கும்பிட முடியாட்டியும், 12 மாசமும் சாமி கும்பிட மாட்டியும், ஒரு வாரம் சாமி கும்பிட முடியாட்டியும், ஒரு நொடி அப்படி ஒரு நொடி மட்டும் தன்னை மறந்து முருகான்னு கூப்பிட்டா போதுமா. அதுதான் சொன்னாங்க. என்ன சொல்றாரு திருமூலர்? நக்கீர பெருமான், 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றுமா, வெஞ்சமரில் 5 நிலை வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கையில் இருகாலம். நெஞ்சுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாளைக்கு முழுமையா ஒரு நொடி முருகா அப்படின்னு நினைச்சா போதுமா, அவருடைய இருவடியும் நம்மளை வந்து காக்குமா. அதனாலதான் இறை வழிபாடு ரொம்ப. ஏன் நான் இதை சொல்றேன் தெரியுங்களா? நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய சக்தி இருக்கு.
ம்.
எனக்கு மேலே ஒரு அசரீரி இருந்து அப்படியே ஆகட்டும் அப்படியே நடக்கட்டும்னு என்னுடைய வாக்குக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற அமர்ந்திருக்கும் அனைத்து பேருடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் அந்த அசரீரி அப்படியே ஆகட்டும் அப்படியே நடக்கட்டும்னு வாக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பா. நம்ம நல்ல செயல்களாக செஞ்சு நம்ம நல்ல வார்த்தைகளை பேசினா இது நல்ல வார்த்தைகளுக்கும் அந்த அசரீரி சொன்ன வாக்கு பழிக்கும். அதை விட பெண்கள்லாம் பாருங்களேன், குழந்தைங்களை திட்டும்போது அபசகுணமான வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுவாங்க. தயவு செய்து இனிமேல் அப்படி சொல்லாதீங்க. மூதேவி ஏன் இப்படி பாடுபடுத்துற, சனியனே, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. தயவு செய்து பிள்ளைங்களை சொல்லி பேசாதீங்க. இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் அசரீரி வாக்கு பழிக்கும். அப்படி பழிக்கும் போது பாரு, இதை உயிரை வாங்குது, இளவை கூட்டுது, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்குது அப்படின்னு பெண்கள்லாம் நிறைய குழந்தைங்களை பேசுவீங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லி பேசாதீங்க.
நல்ல வார்த்தைகளை சொல்லி பேசுங்க. அப்பதான் நம்ம குழந்தைகளும் ஆரோக்கியத்துடமும் நல்ல முருகப்பெருமானுடைய கடவுளுடைய அருளோடு இருக்கும். அதனால் அதுக்காக தான் நான் சொல்லக்கூடிய வார்த்தை, என் நாடு நல்லா இருக்கணும், என் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் இந்த ஊரில் வந்து ஒரு 10 தடவை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு மேலே இருக்கிற அசரீரி அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும்னு வாக்கு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என் கிராமம் நல்லா இருக்கும், நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, என் நாடு நல்லா இருக்கும். அப்படியாவது அந்த அசரீரி வாக்கு பழிக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் அனுதினமும் முருகா முருகா நாடு நல்லா இருக்கட்டும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கட்டும்னு அனுதினமும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இது ஒரு பொதுநலமான விஷயம் தானே வாத்தியார?
ஆமாம்.
இந்த பொது நலத்துலேயும் ஒரு சுயநலமும் இருக்கு.
என்ன அப்படி சுயநலமா?
அம்மா இருக்குல்ல, நானும் மனுஷி தானே, உங்களாட்டம் ஆறு அறிவு படைத்தவர் தானே.
ஏன் என்ன? ஆமாம். சரி
நிறைய திரை பிணி மூப்பு சாக்காடு எல்லாமே எனக்கும் இருக்குது தானே.
சரி.
இந்த சுயநலம்னு சொன்னது உங்களுக்காக, இந்த பொது நலம்னு சொன்னது உங்களுக்காக, இந்த சுயநலம்னு சொன்னது என்ன தெரியுமா?
ம். ஏன்?
முருகப்பெருமான அனுதினமும் நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
அனுதினமும் வணங்கக்கூடிய முருகப்பெருமான் நான் கூப்பிடுறதுக்கு வராட்டியும் என் நாட்டு மக்களுக்காகவாவது வருவாரா?
ம்.
அப்படி வரும்பொழுது முருகனை பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசை. ஏன் நான் முருகனை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் அப்படி?
இந்த காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ. என்ன காதல்?
ஐயோ, அதை பத்தி எங்க 4 பேத்துக்கு எதுவுமே தெரியாதே.
காதல்னாலே அன்பு தாம்மா. அது என்ன இருக்கு? ம்.
நீ லவ் பண்ண பிள்ளைலாம் செத்து போச்சு, நீ ஏன் பேசுற? நீங்க பேசுற.
காதல் வந்து
அன்பு தான். ம்.
அப்புறம் ஐயாக்கா நீங்க சொல்லுங்க, காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து எப்படி சொல்றது
ஏதாவது சொல்லுங்க.
அதெல்லாம்
என்னம்மா நீ வந்து எங்க ஊர் மேடையில் நின்றுக்கிட்டு வேற யூடியூப் வேற ஓடிக்கிட்டு காதலை பத்தி என்ன நினைக்கிறேன்னு எங்ககிட்ட கேட்குறீங்களே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. காதல்ன்றது தவறான விஷயமே கிடையாது. ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த கடவுள் இருக்கார் பாருங்க, கடவுள் நம்மளை படைச்ச ஒரு கிழவன். அந்த கிழவன் மட்டும் என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னார்னா, யாரு அந்த சிவன் கிழவனை சொல்றேன், என்ன கேட்பேனே எனக்கு தெரியாது. அந்த கிழவன் நம்மளை படுத்தி வைக்கிற பாடு தாங்க முடியலை. எல்லாருக்கும் சில பேருக்கு நிறைய காசு பணம் வசதி அள்ளி கொடுத்துருவார், படிப்பறிவு கொஞ்சம் தான் இருக்கும்.
ராமரே?
சில பேருக்கு படிப்பறிவு நிறைய கொடுத்துருவார், வசதி வாய்ப்பு கொஞ்சமாக தான் இருக்கும்.
சரி,
சில பேர் ரொம்ப பத்தாள அடிச்சு போடுவான், அவ்வளோ வீரமாக இருப்பேன், அவன் போய் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ இது இருந்தால் அது இல்லை, அது இருந்தால் இது இல்லை அப்படின்னு ஓர வஞ்சகமாக வசதி வாய்ப்பு படிப்பு எல்லாத்தையும் கொடுத்தான் அந்த கிழவன் இந்த காதலை மட்டும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருக்காரு. அரசன் முதல் ஆண்டி வரைக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு வயசுல, ஐயாலாம் நல்லா நினச்சி பாருங்க, பச்சை துண்டு ஐயாலாம் உங்க வயசுலையும் யாரையாவது நீங்க காதலிச்சிருப்பீங்க.
அதுல இருக்க டேஸ்ட்
ஏன்னா அப்ப ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வயசுல காதல் உங்களை அப்படியே வந்து தழுவாம போயிருக்கவே போயிருக்காது.
காதல் பண்ணாத ஜீவனே உலகத்தில் இல்லையம்மா.
ஏமா அப்படி சொல்றீங்க?
எப்படி இருக்கு?
அதுல இருக்க டேஸ்ட் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
அது என்ன அப்படி ஒரு சுவை. அப்ப காதல் என்பது நிரந்தரம் தானே, உண்மைதானே? காதலிக்கிற நமக்கெல்லாம் வயசாகி போயிடும். ஆனா காதலுக்கு என்னைக்குமே வயசாகாது.
இல்லை, ஒரு மாதிரியா நீங்களும் சொல்லியில எதுவும் காதல் பண்ணுறீங்களோ என்னன்னு தெரியலையே.
அதுக்காக தான் நான் சொல்றேன்,
எல்லாத்தையும் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆ
முதல் என்ன நினைக்கிறீங்க காதலை?
காதல்
ஆ
வந்து அமிர்தம் மாறும்.
சரி.
அமிர்தமா?
ஓ
இந்த சிரஞ்சீவி மந்திரம் மாதிரி, இந்த இறந்தவர்களை பிழைக்க வைக்கக்கூடிய மந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, சஞ்சீவி மந்திரம், அது மாதிரி.
ஆ
ஆமா, சஞ்சீவினி மந்திரம் மாதிரி காதல் வந்து ஒரு புனிதமானது. காதல் இல்லை அப்படின்னா உலகமே இல்லை. காதலுக்கு இணை ஈடு இந்த உலகத்துல எதையுமே ஒப்பிட முடியாது.
காதல் எவ்வளவு பெருமையா பேசுறீங்க.
ரொம்ப காதலை மூழ்கிட்டிய போல.
இருங்கண்ணே, காதல் எவ்வளவு பெருமையா பேசுறீங்க. நம்ம தாளம் போடுற ராமர் காதல் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாரு. 15 நாள்ல பொண்டாட்டி விரட்டி விட்டுச்சு. இன்னும் பாண்டி வீட்டில் தான் தர்றேன். என்ன சொல்றது இதெல்லாம்?
ஏன் தெரியுமா காதலை பத்தி இவ்வளவு பெருமையா சொல்றேன்? அப்புறம் யூடியூப் எடுக்கிற தம்பி, நீங்க காதல் பண்ணிருக்கீங்களா?
ம் காதல்
இப்பதான் ஓடிக்கிட்டு இருக்கு, கேள்விப்பட்டேன்.
அடடடடடடா, நீங்க சொன்னா நாங்க நம்பணும். காதல் இல்லாம எந்த ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடைஞ்சிருக்காது, இருக்குங்களா?
சரி, அதான் காதல்னால ஆ
அப்பேற்பட்ட காதலை பத்தி ஏன் சொல்றேன்? நானும் இப்ப காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தெரியுது, மூக்கு செவந்துருச்சுல பார்த்தாலே.
இப்ப உலகத்திலேயே எனக்கு பிடிக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா?
என்ன பார்த்தீங்களா?
காதல். காதல்.
ம்
காதல்னா ரொம்ப பிடிக்குது. காதலிக்கிறவங்களை பார்த்தா அதை விட ரொம்ப பிடிக்குது.
ஆரம்பத்தில் அப்படிதான் பிடிக்கும்.
ஓ
அது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, அது வழிபடுத்துற பொறுத்து இருக்கு. அப்பேற்பட்ட காதலுக்குரியவர் யாரு தெரியுமா?
யாரம்மா காதல் பண்றீங்க?
தெரியாதா?
எங்க சொல்லுங்க
சரி சொன்னா தானே தெரியும்.
என்னங்க உங்க ஏரியாக்காரர் தாங்க.
என்ன
அம்மா பேர் சொல்லவா ஊர் சொல்லவா?
நீங்க?
சொல்லுங்க பார்க்கலாம்.
அடையாளம் தான் மட்டும் சொல்லுங்க, நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ
சரியா கண்டுபிடிச்சிருக்கீங்களா? திருநாதன் தெரியுமா?
ஆமா, பார்த்தியனூர் முக்குல போண்டா கடை போட்டிருக்காரு.
இல்லையா, கடலாடில் மைக் செட் வச்சிருக்கேன் அந்த தம்பி சொல்கிறா அவ்வளோதான்.
திருநாதன் கடலாடியை சேர்ந்தவர்.
ஆ
கடலாடிக்கு பக்கத்துல
ஆமாம். ஆ
அந்த திருநாதன் தான் இப்ப நான் காதல் பண்றேன்.
அவர் ஆள் ஒரு மாதிரியான ஆளாச்சே.
ஓ
எப்படி
எப்படி ஆளா இருந்தாலும் நாங்க திருத்திடுவோம், புரியுதா?
காலையில் நான் அவன்கிட்ட கேட்டுறேன். ஆ
ஆமா, அப்பேற்பட்ட திருநாதனை தான் நான் காதல் பண்றேன். எங்க காதல் நிறைவேறணும். காதல், எங்க காதல் உண்மையான காதலா இருந்தா கடவுளை எங்களை சேர்த்து வைப்பார். அப்படிங்கிறதுக்காக அப்பேற்பட்டவர் மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா, எங்களுக்கு என்ன தெரியும்?
எங்க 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 அந்த பாசத்தை புளிங்க பாப்போம்.
சொன்னா தானே தெரியும். ஆ
புழிஞ்சு போடுறேன், காய போட்டுறேன். அதனால.
அம்மா.